கரூரில் மறைந்த தலைவருக்கு கட்சியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் இதய அஞ்சலி செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு தமிழகம் முழுவதும் பொதுமக்கள், ரசிகர்கள், அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் தங்களது அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். கரூரில் செயல்படும் ஆனந்தம் மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம் சார்பில் கரூர் ஜவஹர் பஜார் பகுதியில் உள்ள காமராசர் சிலை முன்பு மறைந்த கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி தங்களது இதய அஞ்சலியை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆனந்தம் மாற்றுத்திறனாளிகள் நல சங்க மாவட்ட தலைவர் பாபு, மாவட்ட செயலாளர் செல்லப்பா, நகர்மன்ற செயலாளர் பாலாஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த சங்கத்தின் சார்பில் வெங்கமேடு பேருந்து நிலையம், ரெட்டிபாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே இதேபோல் விஜயகாந்தின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி தங்களது இதய அஞ்சலியை செலுத்தினர். மக்கள் தலைவர் புரட்சி கலைஞர் மறைவிற்கு அஞ்சலி செலுத்திய கிராமத்தினர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகாவிற்கு உட்பட்ட உப்பிடமங்கலம் கடைவீதியில் உப்பிடமங்கலம் பேரூர் கழக செயலாளர் வேலுமணி தலைமையில் கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து கிராமத்து பாணியில் ரேடியோ செட் கட்டி தேங்காய் பழம் உடைத்து ஆராதனை செய்து மலர் தூவி தங்களது மனம் கவர்ந்த தலைவருக்கு இதய அஞ்சலியை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் உப்பிடாமங்கலம் பேரூர் கழக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.